தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். பாடுகளை மனமாற்றி, சிலுவைகளை தோள்களில் ஏற்றி, வேதனைகள் துயரங்களோடு ஆன்மாவிலும் உடலிலும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு கல்வாரி நோக்கி பயணமாகிற ஆண்டவரே, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை நினைத்து பார்க்கிறோம். உம்முடைய அருளை, உம்முடைய ஆற்றலை எண்ணி பார்க்கிறோம். இறையரசை வாழ்வாக்குவதற்காக நீர்பட்ட பாடுகள், வேதனைகள், துன்பங்களை எண்ணி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த புனித வாரத்தின் ஆரம்ப நாள், இந்த குருத்தோலை ஞாயிறு தினத்திலே நம்முடைய கரங்களிலே குருத்தோலைகளை ஏந்தி கொண்டு தங்களுடைய வலிமையான காரியங்களில் ஈடுபட்ட யூத மக்கள், உம்முடைய வருகையை எதிர்பார்த்திருந்த அந்த மக்கள் அத்தனை காரியங்களையும் விட்டுவிட்டு உம்மை நோக்கி ஓடோடி வந்து கரங்களிலே குருத்தோலைகளோடும் ஒலிவ மர கிளைகளோடும் வீதிகளிலே துணிகளையும் விரித்து உம்மை வரவேற்ற அந்த வரவேற்பை கொடுத்த மனநிலையை இன்றைய நாளில் உம்மை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள கருள் தாரும் ஆண்டவரே. நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள், பாவம் செய்தவர்கள்தான் ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தின் முன்னிலையிலே நாங்கள் இருக்க தகுதியற்றவர்களாக இருந்தால் கூட நீர் எம்மை அழைக்க வந்திருக்கிற பெரும் தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை நாங்கள் புகழுகிறோம். இந்த புனித வாரத்தினுடைய ஆரம்ப நாளாகி இந்த குருத்தோலை ஞாயிறிலே உம்முடைய பாடுகளை நினைக்கிறோம், உம்முடைய துன்பங்களை நினைக்கிறோம். அத்தோடு கூட எம் வாழ்விலே நாங்கள் உம்முடைய அரசுக்காகப்பட்ட எத்தனை அவமானங்கள், வேதனைகள், துன்பங்களையும் நினைத்து உம்மிடம் சரணடைகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அன்றாட பாவங்களால் நாங்கள் ஏற்பட்ட துன்பங்களை நினைக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்களில் ஏற்பட்ட எல்லா அவமானங்களையும் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. நமது குடும்பங்களில் ஏற்பட்ட பிளவுகளை, பிரிவுகளை கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. எங்களால் வாழ முடியாது நொந்து போயிருந்த அந்த சோர்ந்து போன அந்த கணங்களை கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நீர்தாமே எம்மோடு கூடவே இருந்து எம்மை ஆசீர்வதியும். இந்த புனித வாரத்தை நாங்கள் கடந்து செல்ல எமக்கு அருள் தாரும். அந்த குருத்தோலைகளை ஏந்துகிற அந்த கணத்தில் நாங்களும் உம்முடைய பாடுகளோடு இணைந்து கொள்கிறோம். உம்முடைய இறை ஆட்சிக்காக நாங்களும் உம்மை அர்ப்பணிக்கிறோம் என்கிற ஆழமான மனதை, அந்த அர்ப்பணத்தை எமக்குள்ளே ஏற்படுத்தி தாரும் தெய்வமே இறைவா. எங்களோடு கூடவே நடந்து எங்களுடைய வாழ்விலே இருக்கிற எல்லா எதிர்மறையான காரியங்களிலிருந்தும் நாங்கள் வெற்றி பெற்று உம்முடைய அன்பின் மகன் மகளாக, உம்முடைய அன்பின் சகோதரன் சகோதரியாக, உம்முடைய அன்புக்குரிய நண்பன் நண்பியாக வாழ நமக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.